அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெற உள்ள முதுகலை ஆசிரியர் தேர்வு குறித்த ஒரு தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓஎம்ஆர் அடிப்படையில் தான் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வு நடைபெற உள்ளது. அது எல்லாருக்குமே தெரியும். நோட்டிஃபிகேஷன் நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பு ஆன்லைன், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் தான் தேர்வு நடைபெற்றது. ஒரு சில மேஜரில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செஷனில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதில் ஒரு சில செஷனில் ஈஸியாக இருந்ததாகவும், ஒரு சில செஷனில் கொஞ்சம் மாடரேட்டாக இருந்தது, ஒரு சில செஷனில் ரொம்ப டஃப்பாக இருந்த மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. என்ன தான் நார்மலைசேஷன் மெத்தட் பண்ணி நமக்கு ரிசல்ட் வந்தாலும் அது திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவாக தேர்வர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த முறை நமக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் சிங்கிள் செஷனில் தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதையே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எல்லாருமே எடுத்துக்கலாம், சரிங்களா? உங்கள் மேஜரில் எழுதக்கூடிய எல்லாருக்கும் ஒரே வகையிலான வினாத்தாள் தான் வரப்போகுது. இதையே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா பார்ட் ஏ முப்பது வினாக்கள், பார்ட் பி நூற்றி ஐம்பது வினாக்கள். இப்போ நிறைய பேருக்குள்ள என்ன சந்தேகம் இருக்குன்னா, ஏற்கனவே தேர்வு எழுதினவங்களுக்கு குழப்பங்கள் இருக்காது. பார்ட் ஏவுக்கு வந்து ஒரு முப்பது நிமிடங்கள் தனியாக தேர்வு நடக்கும், ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு பார்ட் பி நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு பார்ட் ஏ பார்ட் பி சேர்த்து நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட ஒரு புக்லெட்டு தான் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. மொத்தமாக இருநூற்று பத்து நிமிடங்கள், அதாவது மூன்றரை மணி நேரம் வந்து நமக்கு தேர்வு. கண்டினியூவாக தான் தேர்வு தவிர எது இடைவெளியெலாம் எதுவுமே கிடையாது. மொத்தமாக நூற்றி எண்பது வினாக்கள் கொண்ட ஒரு புக்லெட் கொடுத்துருவாங்க. நமக்கு மொத்தமாக மூணரை மணி நேரம் வந்து தேர்வு நடைபெறும். அடுத்தது நிறைய பேர் கேட்டது, மொதல் அரை மணி நேரம் வந்து பார்ட் ஏ மட்டும்தான் நாங்கள் வந்து ஷேர் பண்ணணுமா, அடுத்த மூணு மணி நேரம் வந்து பார்ட் பி ஷேர் பண்ணணுமான்னு ஷேர் பண்ணணுமான்னு கேட்டாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மொத்தமாக மூணரை மணி நேரம் தேர்வு. நீங்கள் அந்த மூணரை மணி நேரத்துக்குள்ளார இந்த நூற்றி எண்பது வினாக்களுக்கும் சரியான விடைகளை வந்து தேர்வு செய்து ஷேர் பண்ணணும். இவ்வளவுதான் நமக்கு வந்து விதிமுறைகளை தவிர, நீங்கள் மொதல் அரை மணி நேரம் வந்து பார்ட் ஏ ஷேர் பண்ணணும், அடுத்த மூணு மணி நேரம் வந்து பார்ட் பி தான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதனால் நம்மளுடைய விருப்பம் மொத்தமாக கொடுக்கப்பட்ட அந்த மூணரை மணி நேரத்துக்குள்ளார நம்ம நூற்றி எண்பது வினாக்களுக்கு விடையளிக்கணும், அவ்வளவுதான். எந்த இடைவெளியுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம ஷேர் பண்ணும்போது மிக கவனமாக, கவனச்சிதறல் இல்லாத வகையில் நம்ம வந்து ஷேர் பண்ணணும். இதில் நிறைய பேருக்கு வந்து மிஸ்டேக்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த தேர்வு நெருங்கக்கூடிய அந்த சமயத்தில் இதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். நம்மளுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். சரியாக ஒரு கேள்விக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு தொண்ணூற்றி ஏழாவது வினாவுக்கு நம்ம வந்து ஆப்ஷன் பின்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழுக்கு தான் கரெக்டாக பியை ஷேர் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். இதை சார்ந்து நான் ஒரு தெளிவான விளக்கம் வந்து அப்புறமா கொடுப்பேன். ஒரு கேள்விக்கு நமக்கு வந்து ஒரே ஒரு விடையை தான் நம்ம தேர்வு செய்து ஷேர் பண்ணணும். மாறாக தவறாக பண்ணிட்டோம், அதனால் இன்னொரு விடையும் சேர்த்து பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இப்போ பி ஆன்சரையும் டி ஆன்சரையும் ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து வேலிடேட் ஆகாது. அந்த ஒரு கொஷினுக்கு மட்டும் நமக்கு வந்து வேலிடேட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதே போல் ஒயிட்னர் வைக்கிறது, பிளேடால் சுரண்டுறது, இன்ட்டு குறி போடுறது, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அந்த வினாக்களுக்கு அந்த வினா மட்டும் வேலிடேட் ஆகாது. மிக கவனமாக இதெல்லாம் நடைபெறாத வகையில் தான் நீங்கள் தேர்வு எழுதணும். அதை தான் நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். இதெல்லாம் யாரும் மோஸ்ட்லி செய்ய மாட்டீங்க, இருந்தாலும் தேர்வு நாளன்று இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ நமக்கு வந்து முப்பது வினாக்கள். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புக்லெட்டில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த வினாத்தாளில் நூற்றி எண்பது கொள்குறி வகை வினாக்கள் உள்ளன. இந்த வினா தொகுப்பானது இரு பகுதிகளை கொண்டது. பகுதி ஆவில் முப்பது வினாக்கள் உள்ளன. வினா எண் ஒன்று முதல் இருபது வரை இரண்டு மதிப்பெண் வினாக்களும், அப்போ வினா எண் ஒன்றுலேருந்து வினா எண் இருபது வரைக்கும் உங்கள் பார்ட் ஏவில் மொதல் இருபது கேள்வி தான் டூ மார்க் கொஷின். அப்போ ஒரு கேள்வி நம்ம சரியாக விடையளிச்சிட்டாலே நம்மளுக்கு ரெண்டு மார்க் கிடைச்சிரும். அப்போ இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது மார்க் வந்து மொதல் இருபது கேள்வியிலே வரும். வினாயன் இருபத்தொன்று முதல் வினாயன் முப்பது வரை ஒரு மதிப்பெண் வினாக்களும், இப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் ஒன் மார்க் கொஷின் தான். அதுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு மார்க் வீதம் பத்து இன்ட்டு ஒன்று பத்து. மொத்தமாக நமக்கு பார்ட் ஏவில் முப்பது வினாக்கள் ஐம்பது மதிப்பெண்கள் தான் மொத்தமாக இருக்கும். பகுதி ஆவில் நூற்றி ஐம்பது ஒரு மதிப்பெண் வினாக்களை கொண்டுள்ளது. வினா விண்ணப்பதாரர் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். தவறான விடைகளுக்கு மதிப்பெண் குறைக்கப்பட மாட்டாது. மாற்றுத்திறனாளிகள் கட்டாய தமிழ் தேர்விலிருந்து விலக்கமளிக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட கால அளவு பொது தேர்வர்கள் இருநூற்றி பத்து நிமிடங்கள், மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் இருநூற்று நாற்பது நிமிடங்கள். இதுதான் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய புக்லெட்டில். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கருத்தை வந்து நான் சொல்லான்ட்டு இருக்கேன். இந்த பார்ட் ஏ பார்ட் ஏவில் வந்து முப்பது வினாக்கள் ஐம்பது மதிப்பெண்கள். நமக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதால நம்ம என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே இந்த முப்பது வினாக்களையும் ஷேர் பண்ணி முடித்து பார்ட் பியில் கொஞ்சம் அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் மூணு மணி நேரம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணி ஷேர் பண்ணோன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் மட்டும்தான், பார்ட் ஏ. இதை வந்து ஸ்கோரிங்க்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். மினிமம் வந்து நம்ம ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுத்தாலே போதும், நம்ம எலிஜிபிலிட்டி ஆகிடுவோம். ஸ்கோரிங்க்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய இலக்கு இந்த முப்பது நிமிடம் பார்ட் ஏ வந்து நம்ம முப்பது நிமிடங்களுக்கு முன்பாகவே முடிச்சுட்டு முடிந்த அளவுக்கு அது கூடுதல் நேரங்களை வந்து பார்ட் பிக்கு கிடைக்கிற மாரி வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். மாறாக நமக்கு தான் பார்ட் ஏ முப்பது வினாக்கள் இருக்கும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக அதெல்லாம் நீங்கள் நிறையாவுக்கு இந்த இலக்கணம்லாம் நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்து விடை கண்டுபிடிக்கும்போது பொறுமையாக கொஞ்சம் அதிகமான அளவு டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூ அரை மணி நேரமே பத்தாமல் நிறைய பேருக்கு வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம், நாற்பது நிமிடம், நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்லாம் எடுத்திருக்காங்க. எதுக்கு? பார்ட் ஏவுக்கு மட்டுமே சொல்கிறேன். ஏன்னா பார்ட் ஏ வந்து ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான் அப்படிங்கிறத எல்லாருமே மறந்துட்டாங்க. அதில் வந்து கூடுதல் நேரங்களை ஒருபோதும் எடுத்துக்கொள்ளவே கூடாது. நம்ம நம்ம முடிந்த அளவுக்கு அவன் அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்களா, அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே முடிக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சிகள் எடுக்கணுமே தவிர கூடுதலாக நேரங்களை யாருமே பயன்படுத்தக்கூடாது. சரி, இந்த அரை மணி நேரத்துக்குள்ளார நம்ம வந்து இந்த பார்ட் எவ்வளோ முப்பது வினாக்களும் ஷேர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஷேர் பண்ண முடியும் மிக எளிமையான முறையில். அதற்கு போதுமான அளவு ப்ராக்டிஸ் இருந்தால் போதும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப டீப்பாலாம் வந்து யோசிக்க வேணாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இது வந்து எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான். அதே நேரம் கவனக்குறைவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூடுதல் நேரங்களையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நிறைய வினாக்கள் வந்து பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை வந்து முழுமையாக பயிற்சி செஞ்சிருந்தாலே நமக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு சில வினாக்களுக்கு வந்து உங்களுக்கு விடையே தெரியலன்னா அதில் வந்து கூடுதல் நேரங்கள் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து ரொம்ப, ஏன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி தான் நமக்கு மிக சவால்கள் வந்து அதிகமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் பியில் நம்ம மேஜர் கூட நம்ம ஓரளவு அதுலேயுமே இப்போ வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக தான் நிறைய வினாக்கள் வந்து கேட்குறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த எஜுகேஷன் ஜிகே பார்ட்டில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கேள்வியை படித்து பார்க்கவே நமக்கு வந்து குறிப்பிட்ட அவகாசம் தேவைப்படுது. அதனால் இந்த அரை மணி நேரம் பார்ட் ஏவுக்கு கொடுத்துருக்கிறதுல முடிந்த அளவுக்கு எல்லாருமே அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே நூற்றி எண்பது வினாக்களையுமே படித்து பார்க்கணும் முதல்ல. அதுக்கான டைமே கிடைக்காது. நிறைய பேர் வந்து நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எக்ஸாம் எழுதிட்டே இருப்பீங்க, கடைசி டைம் முடிஞ்சிடும், கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு இருபது வினாக்கள் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது. ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து அவசரத்தில் வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு வருவோம். இதெல்லாம் எதுவுமே நடைபெறக்கூடாது. நம்ம முன்கூட்டியே திட்டமிடுதல் செஞ்சிட்டோம்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரியான தவறுகள்லாம் உங்களுக்கு நடைபெறவே நடைபெறாது. சரிங்களா? அப்போ நமக்கு ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம என்னென்ன செய்ய போகிறோங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்யணும். இருக்கக்கூடிய நம்ம புக்லெட்டில் இருக்கக்கூடிய பார்ட் ஏழு முப்பது வினாக்களா எல்லாத்தையும் படித்து பார்த்து அரை மணி நேரத்துக்குள்ளே ஷேர் பண்ணி முடிச்சிடுறோம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே.
பார்ட் பியில் நூற்றி ஐம்பது வினாக்களா, நூற்றி ஐம்பது வினாக்களையுமே நம்ம கட்டாயம் படித்து பார்க்கணும். ஏன்னா நமக்கு நீங்கள் தெரியாத வினாக்களில் வந்து நிறைய நேரங்கள் செலவிட்டு தவறாக விடையளிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாக்கள்லாம் பின்னாடி இருக்கும். ஆனால் நமக்கு படித்து பார்க்கவே டைம் இருக்காது. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நானே இது மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் மீண்டும் வந்து எனக்கு தவறு நடைபெறவே இல்லை. அதான் உங்ககிட்ட நான் மீண்டும் சொல்கிறது, எல்லா வினாக்களுமே நீங்கள் கட்டாயமாக படித்து பார்க்கணும். தெரியாத வினாக்களில் வந்து அதிக நேரங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாக்கள் பின்னாடி நிறைய இருக்கும். அதை வந்து நம்ம மிக சரியான முறையில் அட்டன் பண்ணாலே நம்ம முடிந்த அளவுக்கு நல்ல மார்க் வாங்கி ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போயிடலாம். அப்போ இதுதான் வந்து நமக்கு தேர்விற்கான ப்ராசஸ். இப்போ நம்ம சேனலில் நாளைக்கு பார்ட் ஏ, இப்போ இந்த டூ மார்க்கு ஒன் மார்க் அடிப்படையில் ஒரு முப்பது வினாக்கள் கொண்ட ஒரு கொஷின் பேப்பர் வந்து அப்லோட் பண்ணுறேன் நாளைக்கு மார்னிங். நீங்கள் எல்லாருமே டைம் வந்து நீங்களாவே பார்த்துக்குங்க. ஓஎம்ஆர் ஷீட்லாம் இப்போவே வந்து நீங்கள் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும். இல்லை ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணாலும் சரி தான். இல்லை நீங்களே பேப்பர் பேப்பரில் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் எழுதி ஒரு நாலு கட்டம் ஷேர் பண்ணி நாலு கட்டம் போட்டு வச்சுருங்க. நம்ம கரெக்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து நோட் பண்ணி எவ்வளவு நேரங்களுக்குள்ளார உங்களால் அந்த முப்பது வினாக்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நாளைக்கு அப்லோட் பண்ணுற கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பியில் ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் அடிப்படையில், அதே வினா கிடையாது, அந்த வினாக்களின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அந்த வினாத்தாள் வந்து நம்ம கொடுப்போம். நீங்கள் எல்லாருமே தேர்வு எழுதி யாரும் மதிப்பெண்கள்லாம் வந்து கமெண்ட்டில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு. அந்த டைம் வந்து நம்ம எவ்வளோ நேரம் நமக்கு எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் ஏதாவது வந்து உங்களுக்கு மார்க் மதிப்பெண்கள் குறைவாக வந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இருக்கக்கூடிய நாட்கள் வந்து பயன்படுத்தி நம்மளை நாம் சரி செய்து கொள்ளலாம். சரிங்களா? நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம சேனலில் நம்ம பார்ட் ஏவுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதற்கான ஆன்சருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நீங்களும் அதையும் வந்து பாருங்கள். இல்லைன்னா கூட நம்ம அதுக்கு தனியாக ஒரு வீடியோ அந்த எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்க போல் இறுதியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக பயன்படுத்தி தான் ஆகணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.